மைத்ரேய முகூர்த்த நாள் எப்போ வருது, அதை எப்படி நம்ம பயன்படுத்திக்கணும், அது மாதிரி கடன் பிரச்சனை இருக்கவங்க இதை எப்படி கையாளணும், அதே சமயம் நமக்கு பணம் தேவைகள் இருக்குது, அந்த தேவைகளுக்கு ஏற்ப நம்ம பண வரவை ஈர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த பஞ்சபூதங்கள் நமக்கு சாதகமாக வரக்கூடிய நேரங்களில் ஒன்று தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நேரத்தை பயன்படுத்தி நிறைய விஷயங்களை நம்ம சாதிச்சு கொள்ள முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நேரத்தில் ஒன்று தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம். அது எப்பப்பெல்லாம் வருதோ அதை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா நம்மளுடைய தேவைகளை எளிதில் நம்ம பூர்த்தி செய்து கொள்ள முடியும். பிரச்சனைனா என்ன பண்ணணும், அல்லது நம்ம பொருளாதாரம் உயர்த்திக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அதுக்கு வந்துட்டு ஒரு க்ரீன் கலர் மூடி போட்ட ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இல்லை க்ரீன் கலர் மூடி இல்லை அப்படின்னா ஒரு பாக்ஸ் இல்லை அப்படின்னா ஒரு தேக்கு மரப்பெட்டியாக இருந்தால் இன்னும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதில் பச்சை கலர் துணி எடுத்து அதில் உள்ளே விரிச்சுக்கணும். விரிச்சிட்டு அதில் ஒயிட் பேப்பர் ஒன்று எடுத்துட்டு அதில் 4 கார்னர்லேயும் ஸ்வஸ்திக் சிம்பிள் வரைஞ்சிட்டு நடுவில் வந்துட்டு நம்மளோட கோரிக்கைகள், அதாவது நமக்கு ஒரு தேவைக்காக ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா அந்த வீடு வாங்குறதுக்கு இவ்வளோ பணம் இவ்வளோ நாளைக்குள்ளே நமக்கு தேவைப்படுது அப்படின்னு நமக்கு ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா? அந்த நாளுக்குள்ளே இந்த பணம் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதி அதில் அந்த பேப்பரில் நடுவில் எழுதிக்கணும். எழுதிட்டு அது கூட பச்சை கற்பூரம், ஏலக்காய், இந்த மாதிரி vetiver இதெல்லாம் வச்சிடணும், Dharbai இதெல்லாம் வச்சுட்டு அதை நல்லா மடிக்கணும். நாலாக மடித்து அந்த பெட்டிக்குள்ளே நம்ம வச்சிடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தத்துலேயும் அந்த நேரத்தில் அந்த பெட்டியில் நம்மக்கிட்ட இருக்க பணத்தில் ஏதோ ஒரு தொகையை நம்ம வச்சுக்கிட்டே வரணும். அப்படி வச்சோம் அப்படின்னா சீக்கிரத்திலே நமக்கு அதற்கான ஒரு வாய்ப்பு அமையும். அது மட்டும் இல்லாமல் அதை வாங்கக்கூடிய அளவுக்கு சீக்கிரமாக நமக்கு பணம் பெருகும். அதே சமயம் கடன் பிரச்சனை இருக்கவங்களும் இதே மாதிரி தான் நம்ம கையாளணும். யாருக்கு கடன் கொடுக்கணும், எவ்வளோ நாளைக்குள்ளே நமக்கு அடைக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் எழுதி நம்ம ஒரு பேங்க்காக இருந்தால் பேங்க் நேம் கூட போட்டு எழுதிட்டு அந்த கடனை அடைக்கும் பொழுது அந்த அடைக்கக்கூடிய நம்ம அந்த பணத்தை வந்துட்டு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நம்ம கொடுக்கணும். அப்போ இப்போ பேங்க்காக இருக்குது அப்படின்னா ஒரு இஎம்ஐ கட்டுறோம்னா கூட அந்த நேரத்தில் அந்த இஎம்ஐயை நம்ம நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அப்படி பண்ணினோம் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாகவே இந்த கடன் அடையும். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அசலை தான் கொடுக்கணும், வட்டியை கொடுக்கக்கூடாது. அப்படி பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சீக்கிரத்தில் அந்த கடன் வந்து அடைஞ்சிரும். அப்போ அப்படிப்பட்ட அந்த அற்புதமான நேரம் இப்போ எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 14/11/2024 வியாழக்கிழமை வருது. அதுக்கான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோம், 14/11/2024 வியாழக்கிழமை மாலை 3:54 PM முதல் 5:41 PM வரை இந்த நேரம் இருக்குது. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி.